அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் போகர் ஏழாயிரம் என்ற நூலிலிருந்து பாடல் எழுபத்தி ஐந்து மற்றும் எழுபத்தி ஆறாம் பாடலை கவனிப்போம். குரு பாதம் அல்லது குருபதம். தானான மனோன்மணியை தாண்டியப்பால் தனித்ததோர் எட்டு அங்குலம் மேலே கேளு. கோணான குருபதம்தான் கூடிப்பாரு. குறிப்பான இதழ்தான் ஓர் ஆயிரத்தெட்டு. ஆனான நடுமையம் ஐங்கோணமாகும். அகாரமாய் உகாரமாய் மகாரமாகும். நானான நாடமோ நாதமுடு விந்து ஐந்தும் நலத்து ஐங்கோணத்தில் நிற்கும் பாரே. பார்க்கவே நடுமையம் ஓங்காரத்தில் பரிசுத்த ஒளியாகி உதிக்கும் பாரு. பார்க்க நிராகாரம் நிர்மலம் நின்ற வடிவாம். பரந்தோடும் வாசியைத்தான் அதற்குள் வைத்து நேர்க்கவே ஓடாமல் நிறுத்தி அதில் பாரு. நிலையாத பிறவியரும் பூரணம் உட்கொள்ளும். ஆக்கவே அடியான வேதாந்தத்தில் ஆதி என்ற பொருள் ஒருவர் அறியொண்ணாதே. போகர் சித்தர் இந்த பாடலில் மந்திர அச்சரங்களை சொல்கிறார். இந்த மந்திர அச்சரங்கள் வெவ்வேறு நூல்களில் வெவ்வேறு விதமாக காணப்படுகிறது. ஆகையால் பொதுவாகவே மந்திர அச்சரங்களை உச்சரிக்கும் போது தகுந்த ஆசானின் அருள் பெற்று மாந்திரிக சொற்களை உபயோகிக்கவும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.